Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான கத்திரிக்காய் வறுவல், அதுவும் அஞ்சு நிமிஷத்தில் குறைவான பொருட்களை வச்சு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா வித சாதத்தோடு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு சோம்பும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அதனோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த காய்க்கு வந்து இந்த பூண்டும் சோம்பும் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயையும் எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா சுருள சுருள நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து வதங்கணும், அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாதி அளவு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இது கூட இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் வேறு எதுவுமே சேர்க்கலை, வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் சேர்த்துருப்பேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா என்ன செஞ்சுக்கலாம், வதக்கிக்கலாம். நம்மளுடைய கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இப்போ ரெடி ஆகிடுச்சு. வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது எல்லா வித சாதத்தோடு வச்சு சாப்பிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.